வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாசத்திற்குரிய பத்திரிகையாளர் ஜெயமணி. ரெண்டு நாளாக உங்கள்கிட்ட தொடர்பில் இல்லை. காரணம், இந்த மதுரைக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. அதற்காக சில ஆயத்த வேலைகளில் ஈடுபட்டிருந்ததுனால உங்கள்கிட்ட சந்திக்க முடியலை. ஆனால் காண்டாக்டில் இருந்தேன். யாருடனா நம்ம மக்கள் நீதி மையத்துடனும் அந்த விழாக்களுடன் நான் ரொம்ப காண்டாக்டில் இருந்தேன். அந்த விழாவுக்கும் போயிருந்தேன். தலைவருடைய பேச்சு பிரமாதமாக இருந்தது. இன்றைக்கி வந்து அந்த டாபிக் வந்து இப்போ பேசுகிற அரசியல் மத்தியில், அரசியல்வாதிகள் மத்தியில் பேசக்கூடிய டாபிக் வந்து நேற்று விண்வெளி நாயகன் கமல்ஹாசன் பேசுனது தான். பிரமாதமாக பேசிட்டார். இருபது வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்திருக்கணும் அரசியலுக்கு. நான் தேர்தலில் தோற்றத்துக்கு காரணம் அதுதான். இருபது வருஷத்துக்கு முன்னாலேயே நான் வந்திருக்கணும். அது மட்டுமல்ல, ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள் வேறு அப்படிங்கிறதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறத உண்மையை சொன்னார். இந்த உண்மையை சொன்னதில் சில பேருக்கு எங்கேயோ மிளகாய வச்ச மாதிரி ஒரு எரிச்சல். அவர் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. குறிப்பாக நான் சொல்கிறேன், தமிழக வெற்றி கழகத்தை பற்றி அவர் ஒரு வார்த்தை கூட பேசலை, ஜாடையாக கூட பேசலை. இது நீ இதான் என்னை தான் சொன்ன என்னை தான் சொன்னேன்னு சொல்லிட்டு நீ வழிந்து வந்து நீயே எடுத்து வயிற்றுல அம்மிக்கல்ல போட்டுக்கிட்டீங்கன்னா அதுக்கு யார் பொறுப்பு? சொன்னாரா? தமிழக வெற்றி கழகம் வந்து இன்றைக்கி ரசிகர்களை நம்பி வந்திருக்கு, ஆனால் ரசிகர்கள் வந்து ஓட்டாகாது அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க சொன்னாரா? சொல்லலையே. அவருடைய தோல்விக்கு காரணத்தை சொன்னார். அதை நீ புரிஞ்சுக்கிறணும். அது மட்டும் இல்லை, ரசிகர் மன்றத்துங்கிறத நற்பணி மன்றமாக மாற்றினது அவர் தான். அப்படி நற்பணி மன்றமாக மாற்றியவர் வந்து அந்த ரஜ் அந்த ரசிகர்கள்ங்கிறத அவர் மறந்துட்டார். மறந்துட்டார்னு காரணம், அந்த தொழிலில் மீது இருந்த ஒரு பிடிப்பு. அவருடைய தொழிலுக்கு, கலைத்தொழிலுக்கு, சினிமாவுக்கு ரசிகர்கள் அவசியம். அந்த ரசிகர்களை அவர் இழந்து விடலை. இன்றும் வளர்ந்துருக்காங்க, நிறைய கூடியிருக்காங்க, அதிகமாக இருக்காங்க. ஆனால் கட்சின்னு பார்த்தீங்கன்னா கம்மி தானே. அதைத்தான் அவர் சொன்னார். அதை சொல்லி காட்டினார். இனிமேல் நம்ம போக வேண்டிய தூரம் வெகு தூரம் இருக்குது, கடுமையாக உழைக்கணும் அப்படின்னு சொன்னார். இதில் தம்பி விஜய் கட்சிக்காரங்களை உங்களுக்கு இதில் எங்கே குத்துது குடையுதுன்னு தெரியலையே. அவர் உங்களை பற்றி சொல்லவே, உங்களை சொல்லி தான் தங்களை வளர்த்து கொள்ள வேண்டுங்கிற நிலையில் மக்கள் நீதி மய்யம் இல்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கங்க.
இன்னும் சொல்லப்போனால் உங்கள் மக்கள் நீதி மய்யம் நீ தலைவராக அரசியலுக்கு வந்ததை மொ ஆதரித்தவர் விண்வெளி நாயகன் கமல்ஹாசன் நம்மவர் ஆதரிச்சாரே தவிர உன்னை நீ ஏண்டா வந்த, இந்த மாதிரியெல்லாம் ஆபத்து இருக்குது அப்படியெல்லாம் அவர் சொல்லலை. ஆரம்பத்திலே அவர் அரசியலுக்கு வர்றதை அவர் விரும்பாமல் வெறு வெறுத்து தான் பேசிக்கிட்டு இருந்தார் அந்த காலத்தில். அந்த இப்படி பேசுனது தப்புங்கிறத இப்போ உணர்ந்திருக்கிறாரு. முன்ன செய்த தப்பை உணரும் காலம் இப்பொழுது வந்து விட்டது, வந்திருக்கிறது. அதனால் உணர்ந்து அவர் பேசுகிறாரு. அதை நீ என்னைத்தான் சொன்னேன்னு சொல்லிக்கிட்டு நீயே எடுத்து குத்திக்கிட்டீன்னா அதுக்கு யார் பொறுப்பு? உன் மனம்தான் ரணமாகும், உன் உடம்பு தான் ரணமாகும். ஆனால் ஏசுற ஏச்சு இருக்கு பாரு, அது ஒரு ஒரு கண்ணியமான முறையில் இருக்கணும். ரொம்ப மோசமாக நாங்கள் சாதிச்சிட்டோம் வச்சுட்டோம், இன்னும் நீ அடுத்த கட்சியை நம்பித்தான் இருக்கிற. நாங்கள் அப்படி இல்லை. நம்பகமான ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், தமிழகத்தினுடைய ம வளர்ச்சிக்கு பாடுபடுகிற கழகம், அதன் பின்னணியில் தான் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் நீ வரி நீ எங்களுடைய திட்டத்தை ஆதரிக்கலைன்னா நாங்கள் தமிழகத்துக்கு கொடுக்கக்கூடிய நிதியை கட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிஜேபியினுடைய பி டீமாக இருக்கீங்க. இந்த பி டீம்ங்கிறது வெக்கமாக இல்லையா? இப்படித்தான் நம்ம பேச வேண்டியது வரும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அடுத்து இப்போ மிகவும் மே வேகமாக அலசப்படுகிற ஒரு சப்ஜெக்ட் டைரக்டர் சங்கரை பற்றி. சங்கருடைய படம் எந்திரன். அந்த எந்திரன் படம் திருட்டு திருட்டுக்கதை அப்படின்னு சொல்லி ஆரூர் நாடன் அவர் வந்து நக்கீரனுடைய பத்திரிகை குழுமத்தில் அவர் வேலை பார்க்குற ஒரு பொறுப்பான முக்கியமான பொறுப்பில் இருக்கவர். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஏழில் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன் அந்த வழக்கு. அப்படியே நடந்துக்கிட்டே வந்துச்சு. சங்கருக்கு சாதகமாச்சு, அவருக்கு சாதகமாச்சு, சங்கருக்கு சாதகமாச்சு, இப்படியே வந்தது. இப்போ இந்த என்ஃபோர்ஸ் டிபார்ட்மெண்ட் கையில் போயிருக்கு, இடி டிபார்ட்மெண்ட்டில் போயிருக்கு. இடி டிபார்ட்மெண்ட்டில் போகிறதுன்னா சட்டவிரோதமாக சமூக விரோதிகளோட அந்த மாதிரி கூட்டி சேர்ந்து இந்த மாதிரி சேர்ந்து அந்த மாதிரி சட்டவிரோதமான பண வர்த்தனை இருக்கு இல்லையா, அது வழியாக வந்த பணத்தை பற்றி கைப்பற்றுவதற்கும் வழக்கு விசாரிப்பதற்கும் தான் இடி. இதில் எங்கே அந்த மாதிரி வந்தது, சட்டவிரோதமான இது எங்கே வந்ததுன்னு சொன்னால் சாதகமாக ஒன்று சொல்கிறாங்க, திருட்டுக்கதை. அந்த திருட்டுக்கதையை ச போட்டு சம்பாதிச்சு வந்த பணம்னு சொல்லி உள்ளே வந்திருக்காங்க. இந்த உள்ளே வந்ததற்கு என்ன காரணம்? இப்போ இத்தனை வருஷம் கழித்து கோர்ட்டில் வந்து சங்கருக்கு ஆதரவாக வந்திருக்குன்னு சங்கர் சொல்கிறாரு.
சங்கர் சொல்கிறாரு, இது வந்து சட்டப்பூர்வமாக நான் எதிர்கொள்வேன், இது வந்து எனக்கு எந்த விதமான இதுவும் கிடைக்கல. அதாவது அந்த இது கொடுப்பாங்கல்ல, நோட்டீஸ் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி நோட்டீஸ் எனக்கு இது வரைக்கும் கையில் கிடைக்கல. கையில் அப்படி கிடைக்காம இருக்கும்போது நீ எப்படி இந்த மாதிரிலாம் பண்ணலாம்? இருந்தாலும் நான் அந்த நோட்டீஸ் வராதுக்கு முன்னாலே இந்த பத்திரிகைகளெல்லாம் நீங்கள் கொடுத்த செய்தியை வைத்துக்கொண்டு நான் வந்து இந்த அறிக்கையை விடுறேன்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. இதன்படி நீங்கள் வந்து எனக்கு சரியான விளக்கமோ அல்லது பத்து கோடி ரூபாயை கைப்பற்றி வச்சிருக்கீங்க, என்னுடைய சொத்தை முடக்கி வச்சுருக்கீங்கல்ல, அதுபடி நான் கோர்ட்டுக்கு போக வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையும் விட்டுருக்காரு. சரி, இவர் தரப்பு இந்த மாதிரி சொல்கிறாங்க, அந்த இடி தரப்பு வேறு மாதிரி சொல்கிறாங்க. நம்ம சந்தேகம் என்னென்னா, இத்தனை வருஷம் கழித்து இந்த கேஸை கையில் எடுக்கிறதுக்கு காரணம் என்ன? ஆந்திராவில் வந்து கேம் சேஞ்சர்னு ஒரு படம் எடுத்தார். அது அரசியலை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படம். அந்த படத்தில் யாரையோ குறை சொல்லியிருக்கலாம், குற்றம் சாட்டி இருக்கலாம். அது சினிமாக்காரர்களுக்கு அதாவது மையமாக வைத்து தான் அதெல்லாம் எழுது எடு எடுப்ப எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுக்கப்பட்டதெல்லாம் அங்கே யாரும் பெருசாக பாதிக்கப்பட்டு, ஏன்னா ஆந்திராவில் வந்து இன்றைக்கி ஆந்திராவில் எந்த பெரிய முதலாளி சொன்னாலும் மத்திய அரசாங்கம் கேட்கும். அந்த அளவுக்கு ஆந்திரா அரசு இப்போ பெரும்புள்ளிகள் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு இணக்கமாக இருக்காங்க. அந்த ஒன்றிய அரசு இவர்கள் என்ன சொன்னாலும் கேட்கும். இங்கே சங்கருடைய இது எப்படின்னா, அவர் வந்து நான் பிராமின், அவர் பொதுவாக அந்த மாதிரி அரசியலை மையமாக வச்சு தான் படம் எடுத்துக்கிட்டு இருக்கார். இப்போ இந்தியன் த்ரீ வரப்போகுது. அடுத்து இந்தியன் எடுத்தார். கேம் சேஞ்சருக்கு பிறகு அந்த பட தோல்விக்கு பிறகு இப்போ வேல்வாரின்னு சொல்லி ஒரு படம் எடுக்கிறதாக இருந்தார். அந்த வேல்வாரி வந்து மதுரை சு வெங்கடேசன் எம்பி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எம்பியினுடைய கதை. அடுத்து கல இவர் நம்ம உலகநாயகனோட ரொம்ப நெருக்கத்தில் இருக்கவர், தொடர்பில் இருக்கவர். ஆக இவங்களெல்லாம் அரசியல் ரீதியாக சுற்றி வளைப்பதற்காக இடி இடியை மத்திய அரசுக்கு பயன்படுத்துகிறதா அது தெளிவாக தெரியலை. தெளிவாக தெ ஆனால் நமக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இத்தனை வருஷம் கழித்து என்ஃபோர்ஸ் டிபார்ட்மெண்ட் சங்கரை மிரட்டுவதற்கு என்ன காரணம், அது தெரிஞ்சாகணும். சங்கர் தப்பு பண்ணியிருக்காருன்னா தைரியமாக கோர்ட்டில் போய் அதை இது பண்ணியிருக்கலாம். ஏன்னா கோர்ட்டில் நடந்த கேஸ் தான் இது. அப்போவே இடி டிபார்ட்மெண்ட்டு நான் தலையை நுழைச்சிருக்கலாம். அப்போல்லாம் நுழைக்காமல் இப்போ எதிர்வரும் தேர்தல், இந்த இருபத்தி இந்த தேர்தல் பார்லிமெண்ட் தேர்தல் வேறு வருது. பணக்காரர்களை மிரட்டக்கூடிய இடி டிபார்ட்மெண்ட்டை கையில் வச்சிருக்கிற ஒன்றிய அரசு இதன் மூலமாக இன்னும் யார் யாரை மறைமுகமாக எச்சரிக்கை விரும்புகிறதுங்கிறதா நமக்கு தெரியணும்.
ஏன் இந்த இந்த ஒரு வெறி சங்கர் மேலே என்ன காரணம்? அவர் மத்திய அரசுக்கு ஆதரவானவர் தான் சங்கர். சொல்லப்போனால் ஆதரவானவர் ஆதரவானவர் தான். நீங்கள் பிஜேபிக்கு நீங்கள் ஆதரவான கொள்கையை அவர் ஒன்றும் இப்போ வந்து இந்தி வேணாம் போடா அப்படின்லாம் அவர் சொல்லக்கூடிய ஆள் இல்லை. ஏன்னா அவர் இந்திக்கும் போகக்கூடியவர். ஏன்னா அவர் தொழில் ரீதியாக பார்க்க பொழுது பொழுது அவர் ஒரு கட்சி சார்பற்றவர். அவர் யாருக்கு வேணாலும் வாழ்த்து சொல்லக்கூடிய நிலைமையில் உள்ளவர் தான் சங்கர். அவரை நீங்கள் மிரட்டி பய பயமுறுத்த வேண்டிய காரணம் என்ன? இதுதான் இப்போ மக்கள் முன்னால் உள்ள ஒரு கேள்வி. இன்னொன்று, கட்சி ஆண்டு விழா எட்டாவது ஆண்டு விழாவில் உலகநாயகன் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, எங்கள் பலத்தை நாங்கள் அறியாமல் இருந்தோம். அது உண்மை. அவருடைய கட்சியினுடைய பலத்தை அவர்கள் அறியாமல் இருந்தார்கள். காரணம், அவர்கள் வந்து தேர்தலையும் போட்டியிடலை, மற்றபடி கூட்டங்கள் பெரும் அதை அப்படியெல்லாம் போட்டு தங்களுடைய பலத்தை பற்றி பார்த்ததும் இல்லை. இந்த ஒரு மாயைகளில் அவர் சிக்கிக்கிறவும் இல்லை. அதனால் எங்களுடைய பலத்தை நாங்கள் அறியாமல் இருந்தோம். இப்போ எங்களுடைய பலத்தை அறியும் காலம் வந்து விட்டது. அடுத்து பாராளுமன்றத்துக்கு போகிறோம், அடுத்த இது பாராளுமன்றத்துக்கு போகிறோம், அடுத்த தேர்தலில் சட்டமன்றத்திற்குள்ளும் போவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஆக அரசியலில் தேர்தலில் போட்டியிடுவது உறுதி. அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி சார்பில் தான் போட்டியிடுவாருங்கிறது நம்முடைய யூகம். ஆனால் அதை தவிர வேறு வேறு எந்த கட்சியும் இல்லையே. எல்லாமே பிஜேபியினுடைய ஆதரவில் தானே நிற்கிது. திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர மற்ற கட்சிகள்லாம் பிஜேபியினுடைய ஆதரவில் தானே நிற்கிது. அவங்க ஆதரவு கிடைச்சா போதுமே அப்படிங்கிற நிலைமையில தான் நிற்கிறாங்க. இப்போ அங்கே கலைஞருடைய கூட்டணியை விட்டு, அதாவது திமுக கூட்டணியை விட்டு விலகக்கூடிய ஒரு சந் யாரை சொல்கிறாங்கன்னு சொன்னால் வைகோ சொல்கிறாங்க. ஏன்னா வைகோக்கு இந்த தடவை சீட்டு கிடைக்குமா, இல்லை வேறு சீட் இவருக்கு கொடுக்குற சீட்டை கொடுத்துட்டு வேறு யாருக்கு கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அடுத்து விடுதலை சிறுத்தைகள் மீதும் சந்தேகம் சொ சந்தேகப்படுறாங்க. அதனால் சில குழப்பங்கள் இல்லாமல் இல்லை, இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அதையெல்லாம் மீறி தெளிவாக ஒன்றிய அரசை கண்டித்து களம் காணுவதில் முதலிடத்தில் இருக்கிறது மக்கள் நீதி மய்யம் என்று சொல்லிக்கொண்டு அடுத்து சந்திப்போம், நாளை சந்திப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.